எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கேன்டா, ஒரு சூப்பரான ஒரு நீர்த்தேக்கம் மட்டும் பார்க்குறதுக்கு போய் கொண்டிருக்கேன். பாருங்கள், வயல்வெளியிலலாம் அப்படி கண்டு போகிற இந்த பாதையெல்லாம் நல்ல அழகாக இருக்கும். இது வந்து அண்டாரபுரத்திலிருந்து ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் பயணம். பைக்கில் போனால் ஓகே போயிடலாம், அந்த இடத்துக்கும் போயிடலாம் வந்து கூகுள் மேப்பில் போட்டிருக்காங்க. ஸோ அதை பார்த்து போய் கொண்டிருக்கேன். இப்போ இதுதாங்க அந்த இடம். இது வந்து Kalawewa. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இது வந்து நாங்கள் இப்போ வவுனியாலேருந்து வரேன்னா ஒரு டூ ஹவர்ஸ் காணும். ஸோ ஒரு சின்ன ஒரு பயணம் போய் வர விரும்புகிறார்கள் இந்த இடத்துக்கு வந்து போகலாம். பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கண்டு. சூப்பராக இருக்குல்ல இந்த இடத்துல. நல்ல ஒரு கிளைமேட். இப்போ நான் வரைக்கெல்லாம் மழை பெய்யுமான்னு நினச்சேன், மழை ஒன்றுமே இல்லை. அந்த ஒரு அழகான ஒரு கிளைமேட்டில் எப்படி இருக்குது மரங்கள் எல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு. இதில் அந்த வீடியோ ஷூட் செய்கிறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல வந்து போட்டிங் போகலாம், கீழே இருக்குது. நாங்கள் போகல, எனக்கு நேரம் போயிட்டுன்றபடியே நான் அதை போகல, நான் வேறு லேட் ஆகிட்டீங்க. ஸோ போகிறாக்கள் அதில் போகலாம். ஸோ இதில் வந்து நல்லா நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நல்ல இடங்கள் இருக்குது. சாப்பாடுகள் அதில் வேணும்னா நீங்கள் அங்கேயும் வாங்கிட்டு தான் வரணும். இல்லை வீட்டிலேருந்து வாங்கி கட்டிட்டு வந்தாலும் இடத்துலேருந்து சாப்பிடலாம். சாப்பிட்றதுக்கான வசதிகள்லாம் இருக்குது. இந்த மரங்களை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு. ஒரு அள ஒரு அந்த பாதை ஃபுல்லாகவே மரங்கள் தான். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அதில் ம வெயிலும் தெரியாது உள்ளுக்கு இருக்க. ஒரு பக்கம் நீர்த்தேக்கம், மற்ற பக்கம் தண்ணி போகுது. அங்கே வயல்கள் எல்லாம் இருக்குது. சும்மா பார்க்க அழகாக இருக்குது பார்த்தீங்களா? மரங்களை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எத்தனை பேர் வந்து நிற்காங்கன்னு பாருங்கள். இப்படியே அங்கால பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள், அந்த மரங்களுக்கு அங்கால மறைஞ்சிருக்கு. அந்த கொஞ்சம் லைட்டாக தெரியுதானே, அது ஃபுல்லாகவே வயல்கள் தான். ஃபுல்லாகவே தோட்டங்களும் வயல்களும் தான் இருக்குது. எப்படி மரங்கள் இருக்குது, நிலத்தை பாருங்கள் எப்படி பச்சை பசேலன்னு இருக்குது. சூப்பராக இருக்குது. இதுலேருந்து ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் எடுக்க வேறு லெவலில் இருக்கும். நான் கீழே போய் அந்த தண்ணியை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நிறைய மருத மரங்கள் அப்படியே ஃபுல்லாக நிற்கிது. கொஞ்சம் சறுக்கிற மாதிரி தான் இருக்குது இந்த பாதைகள். கொஞ்சம் கவனமாக வரணும். பார்த்தீங்களா இந்த இடம் இப்படி குளிர்மையாண்டா சும்மா அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்க்க வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள் அந்த மரக்கொப்புகள் எல்லாம் தண்ணியில் தொட்டுட்டு இருக்கு. நான் விசாரிக்கப்போ சொன்னாங்க, அங்கே போனால் அந்த ஜானிலெல்லாம் நிற்கிது, ஜானிலெல்லாம் அதில் குளிக்க வருமா. அது இந்த ஏரி இந்த Kalawewa வந்து ரொம்ப பெரிய இடம். ஸோ நாங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு தான் வந்தனால சுற்றி பார்த்தோம்னா பின்னா பெரிய இடம் வேண்டியது. ஸோ நீங்களும் இப்படி இருந்த இடத்துக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண விரும்பினா வந்து பாருங்கள். சூப்பரான இடம். ஓகே, இவ்வளோ தாங்க இந்த வீடியோ. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திச்சுக்கொள்கிறேன். நான் உங்கள் Sukath Ranjan. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய் பாய்.